Friends strike. சாயங்காலம் பிடிச்ச ஃபஸ்ட்டு வராது. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நேற்று சாயங்காலம் அதே இடத்துல வந்து ட்ரை பண்ணேன். இன்றைக்கி சாயங்காலம் சைஸ் ஒன்று கேட்டர்பில்லர் ஃபுல்லாக முழுங்கிச்சு. சைஸு ஃபஸ்ட்டு வராது. மறுபடியும் ட்ரை பண்ணலாம், மாறுதான்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள். ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ட்ரைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் சைஸு சரியான சைஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். புது ஃப்ராக் ஒன்று வாங்கினேன். செம்ம ரிசல்ட்டு. மீன் தரமாக ஊக்கப்பலாக இருக்குது. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். வண்டு ஃப்ராகு, வண்டு தரமாக ஊக்கப்பாகுது. மாட்டினா மிஸ் ஆகாது. அது பல் சரியான பல். எவ்வளோ பெரிய மீன் மாட்டினாலும் மிஸ் ஆகாது.
வண்டு ஃப்ராகில் இப்போ தான் புதுசாக ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிருக்கிறேன். ஆனால் இப்போ பிடிச்ச மீன் வந்து ரெண்டாவது. ஃபஸ்ட்டு மீன் வந்து கேட்டர் பில்லரில் பிடிச்சிட்டேன். இது வண்டு ஃப்ராகு. அது சைஸு சைஸு ஃபஸ்ட்டு பிடிச்சதும் சைஸு தான், இதே சைஸு. வண்டு ஃப்ராகு முந்நூற்றி இருபது ரூபா. லக்கி ஃபிஷிங் டேக்லஸில் வாங்கினேன். முந்நூற்றி இருபது, எட்டு கிராமு. செம்ம ரிசல்ட்டு. பல்லெல்லாம் தரமாகுது. வாங்கினீங்கன்னா சரியான மீன் பிடிக்கலாம். ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிக்கிறேன். இதில் தான் ட்ரை பண்ண போகிறேன். பார்க்கலாம் இதில் எத்தனை மீன் மாட்டுதுன்னு. லைக் பண்ணுங்கள். சூரியன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கண்ணன். ஒரு புது ஃப்ராக் வாங்கியிருக்கிறேன். வண்டு முந்நூற்றி இருபது ரூபா. சூப்பராக இருக்குது. ஊக்கு பல் தரமாக இருக்குது. மீன் மீன் வச்சிட்டாவே லாக் ஆகிடும். இதுதான் வண்டோட பாக்ஸு. பாக்ஸில் தான் வரும் அந்த வண்டு ஃப்ராகு. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட்டு. வண்டு ஒரிஜினல் வண்டு மாதிரியே இருக்கும். செம்மையாக இருக்குது. ஊக்கப்பில் பயங்கரமாகுது. இதுதான் பாக்ஸு. லக்கி ஃபிஷிங் டேக்கில் தான் வாங்கினேன். முந்நூற்றி இருபது ரூபா. இந்த ஒரு ஃப்ராகு எட்டு கிராமு. செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி இதில் பிடிக்கலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். அடுத்த மீட்ரு ஆ மீன் பிடிச்சி பார்க்கலாம். மாடு தானே. Thank you.
உள்ள முத்தத்தை மீனுக்குள்ள மீனுக்குள்ள அதை எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டா மீன்.